இந்த கரூர் நிகழ்வு வந்து ஓராண்டுக்கு முன்னாடி நடந்திருந்தா இவங்க எல்லாம் இவ்வளவு அக்கறை காட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா இது ஒரு சாவோட சாவு சாவுதான் சாராயங்குடி அறுபத்தி மூணு சத்தான் ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டு செத்தான் இந்திய கடலுக்குள்ள எண்ணூத்தி பேர் மீனவன் சத்தான் எங்க சாவு அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது அதெல்லாம் கவனிக்க மாட்டான் இப்போ இது ஏன்னா நாலு மாசத்துல தேர்தல் வரப்போகுது கூட்டணி அமைக்கணும் அப்ப பரபரப்பா இயங்கணும் அதை பேசணும் அதனால உடனே வரியல உண்மையை கண்டறியது என்ன கண்டறியா என்ன கண்டறியுது ஒரு நியாயத்தை பேசுங்க இப்போ இப்ப நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன் இந்த நிகழ்ச்சி நான் வரலன்னா நிகழ்ச்சி இருக்குமா ஒரு கேள்வி நீங்க எல்லாம் சொல்லுங்க கூடவில நான் வர வர்றதான நிகழ்ச்சி நான் வரலைன்னா இந்த நிகழ்ச்சி இருக்குமா இப்போ நான் வரலைன்னா அந்த கூட்டம் நடக்குமா நான் வரலைன்னா அந்த நெரிசல் ஏற்படும்மா நான் வரலைன்னா அந்த மரணம் நிகழுமா அப்ப என்னுடைய வருகையால நிகழ்ந்த மரணம் தான் அது அப்படின்னா முதல் காரணம் யார் நீங்க தான் பதில் சொல்லுங்களேன் அக்காட்சியோட தலைவர் எந்த பொறுப்புமே ஏற்கலையே நான் ஒரு காரணமாயிட்டேன் அதுக்காக வருந்துறேன் என் அன்பு மக்கள் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க இந்த மரணம் ரொம்ப வழி தோய்ந்ததா இருக்கு இந்த சிறு குழந்தைகளுடைய மரணத்திலாம் என்னால் தாங்க முடியல நான் அதுக்காக வருந்துறேன் இனி வரும் காலங்களில் இது போல நடக்காம நம்ம பாத்துக்கலாம் என்னை மன்னிச்சுக்கிறோங்கன்னு ஒரு வருத்தமே இல்லையே அங்க நடக்காது இங்கே நடந்துச்சு அரசுதான் பொறுப்பு இருக்கணும் எங்களுக்கு சின்ன இடத்த கொடுத்தாங்க நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இந்த இடம் இருந்ததா இல்லையா நீங்க எழுதிய இடம் கேட்டீங்கல்ல அதுல இந்த இடம் இருந்ததா இல்லையா இருந்தது நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இது ஒரு இடம் அவங்க சொல்றது மற்ற இடங்கள்லாம் இன்னும் ரொம்ப குறுகலா இருக்கும் அங்க எரிபொருள் வங்கி இருந்துச்சு ஒரு ஆற்று இருந்துச்சு அது ரொம்ப பேராபத்தாயிரம்ங்கறதுனாலதான் இதுல கொடுத்தோங்க அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் அங்க கூட்டாங்க நடத்தினதுனால இந்த இடம் வாய்ப்பா இருக்கும்னு கொடுத்தோம்னு சொல்றாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லிருக்கணும் இந்த இடம் ரொம்ப சின்ன இடம் நான் வரமாட்டேன்னு சொல்லி வந்த வந்தவொடனே தம்பி பேசுறாரு காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி அவங்க பத்திரமா இங்கே உணர்ந்து சேர்த்தாங்க அப்படின்னு அப்புறம் அந்த காவல்துறை மேல சாவு விழுந்தவொன்னே பழிய போடுறது இப்படி ஏதாவது ஒரு நிலைப்பாட்டில் நிற்கணும் அப்ப இது என்னால நடந்தது அந்த சாவு அதுக்கு பொறுப்பு நான் ஏற்று வருந்திடணும் அதோட முற்றாயிரும் அது இல்லாம நீங்க பொறுப்பேற்கணுங்கிறதும் அவங்க இவர்தான் இதை கேட்கும் போது நமக்கு கடுமையான கோபமும் எரிச்சலும் வருது ஏன்னா செத்து போயிருக்க இந்த செய்தி பொம்பு இந்த சண்டையை பார்க்கும்போது கட்டிபிடிச்சு இருக்கோம் நீங்க நீங்க சண்டை கொடுக்க பட்டி பண்ற மாதிரி நடத்தி நாங்க லட்சக்கணக்கா சாகும் போதும் வேடிக்கை பார்த்து திரையரங்குகளையும் மதுக்கடைகளையும் கூட்டிக்கிட்டு இருந்த கூட்டம் தான் இது நாங்க லட்சக்கணக்கா எங்கேயோ சாப்பிடும் போது தெரியுது உன் வீட்டுல இள விழுந்தா மட்டும் அந்த நாட்டுல என் இனம் சாகும்போது இனம் விழும்போது நீங்க கவலைப்படல உன் வீட்டுல ஒரு இள விழும்போது உனக்கு வலிக்குது எண்ணூத்தி ஐம்பது மீன சுட்டே கொண்டு இருக்கான் அப்ப இந்த பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ் எல்லாம் உற்று பார்க்காம இங்க உறங்கிச்சா